என் பேர் பகவதி பெருமாள். நான் தூத்துக்குடிலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் மொத்தம் 4 பேர். நான், எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா. நான் 12th முடிச்சோன்னே நான் காலேஜுக்கு நான் ட்ரை பண்ணேன். காலேஜ் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் சரி பாலிடெக்னிக்காக ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் 2 இடத்துலையுமே கிடைக்கல. வேறு வழி இல்லை, குடும்ப சூழ்நிலை கஷ்டத்தினால சரி வேறு வழி இல்லைன்னு வேலைக்கு போயிட்டேன்.
பகவதி பெருமாள் மாணவன் வந்து இடைநிற்றல் மாணவனாக இருந்தாலும் அவனை மறுபடியும் 12th முடித்த பிறகு மீண்டும் அவனுடைய வறுமை நிலை தான் அவனை வந்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு மறுபடியும் தூண்டுது. ஆனால் திரும்ப மறுபடியும் அவனை நீ வேலைக்கு போகாத தம்பி, அவன் நிறைய வழிமுறைகள் இருக்குது, இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் உயர்வுக்கு படி அப்படிங்கிற அந்த திட்டத்தின் மூலம் நிறையா திட்டங்கள் இருக்குது. நம்ம அரசினுடைய சலுகைகளை பயன்படுத்தி மீண்டும் நீ படிக்கலாம் அப்படிங்கிறத அவனை மீண்டும் வேலைக்கு போகாமல் தடுத்து அவனை அந்த திட்டத்துக்கு அந்த முகாமுக்கு கலந்துகளை வைத்து அதில் வந்து பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கைக்கு அவனை ஊக்குவித்து அதில் அனுமதியும் பெற்றுக் கொடுத்து அவனை வந்து உயர்கல்விக்கு படிக்க வழிவகைகளை நாங்கள் செய்தோம்.
லாஜிஸ்டிக்ஸ் இப்போ புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ புதுசாக 2022 தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. லாஜிஸ்டிக்லாம் எடுத்து நான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப உதவியாக தான் இருக்குது. இந்த ஒரு வருஷம் தான். இந்த ஒரு வருஷம் முடிச்சோன்னே அடுத்து ட்ரைனிங் கூப்பிட்டு போயிடுவாங்க. அது ட்ரைனிங் முடிச்சோன்னே அடுத்து அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுவேன்.
உயர்வுக்கு படி அப்படிங்கிற திட்டம் வந்து ஒரு சிறப்பான திட்டம். எந்த மாணவர்களும் வறுமை நிலை காரணமாகவோ குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ அவங்க வந்து வேலைக்கு போகணும், தொடர்ந்து படிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்காக இந்த சிறப்பான திட்டமாக இந்த திட்டம் என்கிறதை நான் உணர்கிறேன். அதை மீண்டும் சமுதாயத்துக்கு எடுத்து கூறி அந்த திட்டத்தின் மூலமாக நிறைய பயன்களும் மாணவர்கள் வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு முறையை வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து அதை வந்து வழிவகுக்கும் என்பதையும் எடுத்து கூறி இந்த திட்டத்தை மீண்டும் சிறப்பாக செயல்படுத்துறதுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.